தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் பொதுக்குழு கூட்டம் சென்னையில் மார்ச் 28ஆம் தேதி நடைபெற உள்ளது. இந்த பொதுக்குழுவில் TVK தலைவர் விஜயின் பேச்சும் நிறைவேற்றப்பட உள்ள தீர்மானங்களும் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் அரசியல் மாநாடு விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி பிரம்மாண்டமாக நடந்தது. இந்த மாநாட்டில் லட்சக்கணக்கான தொண்டர்கள் பங்கேற்றனர். மாநாட்டில் விஜயின் பரபரப்பான பேச்சு தமிழக அரசியல் வட்டாரத்தில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. மாநாட்டை தொடர்ந்து TVKவின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா மாமல்லபுரத்தில் கடந்த மாதம் நடைபெற்றது. அதே நேரத்தில் 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலை எதிர்கொள்ள தமிழக வெற்றிக் கழகம் முழு வீச்சில் தயாராகி வருகிறது. இதற்காக தமிழகம் முழுவதும் கட்சிக்கு மாவட்ட செயலாளர்கள், புதிய நிர்வாகிகளை விஜய் நியமித்துள்ளார். தற்போது ஜனநாயகன் படத்தின் இறுதிக்கட்ட படப்பிடிப்பில் பங்கேற்றுள்ள விஜய் விரைவில் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்ய உள்ளார். இதற்கான ஏற்பாடுகளை TVKவின் தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் aadhavarjuna தலைமையிலான குழு செய்து வருகிறது. இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுக்குழு கூட்டம் சென்னை திருவான்மியூரில் உள்ள ராமச்சந்திரா கலையரங்கத்தில் வரும் மார்ச் 28ஆம் தேதி காலை 9 மணிக்கு நடைபெறும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் என். ஆனந்த் அறிவித்துள்ளார். மேலும் கட்சியின் பொதுக்குழு உறுப்பினர்கள் அனைவரும் அழைப்பு கடிதம் மற்றும் கட்சியின் அடையாள அட்டையுடன் பங்கேற்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். பொதுக்குழு பணிகளை மேற்கொள்ள வரவேற்பு குழு, மேடை மற்றும் உள்ளரங்க மேலாண்மை குழு, தொழில்நுட்ப குழு, ஊடக மேலாண்மை குழு, உபசரிப்பு குழு என 5 குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பொதுக்குழுவில் TVK மாநில நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் உள்ளிட்ட சுமார் 2500 பேருக்கு தனித்தனியாக அழைப்பு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. பொதுக்குழு உறுப்பினர்கள், செய்தியாளர்கள், கேமராமேன்கள் உள்ளிட்ட 3000 பேருக்கு அன்று மதிய உணவுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பொதுக்குழு உறுப்பினர்கள் பங்கேற்கும் இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக TVK தலைவர் விஜயின் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் பங்கேற்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. TVK முதல் மாநாட்டில் சிறப்பு விருந்தினர்களாக விஜயின் அப்பா சந்திரசேகர், அம்மா சோபா மற்றும் அவரது நண்பர்கள் பங்கேற்றனர். இதேபோல் TVK முதலாம் ஆண்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக ஜன்சுராஜ் கட்சியின் நிறுவன தலைவர் பிரசாந்த் கிஷோர் பங்கேற்று பேசினார். அந்த வகையில் சென்டிமெண்டாக TVK முதல் பொதுக்குழு கூட்டத்திலும் விஜயின் பெற்றோர், குடும்பத்தினர், நண்பர்கள் பங்கேற்பார்கள் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அதேபோல் இந்த பொதுக்குழு நடைபெறும் அதே நாளில் தமிழக சட்டசபையில் மானிய கோரிக்கை மீதான விவாதம் நடைபெற உள்ளது. இதனால் தமிழக அரசை கேள்வி கேட்கும் தீர்மானங்களும், மும்மொழி கொள்கை, தொகுதி மறுசீரமைப்பு, ஒரே நாடு ஒரே தேர்தல் போன்ற விவகாரங்களில் மத்திய அரசை கண்டிக்கும் தீர்மானங்களும் நிறைவேற்றப்படும் என பேசப்படுகிறது.
எல்லாவற்றையும் விட பொதுக்குழுவின் ஹைலைட்டாக அமையப்போவது விஜயின் அனல் பறக்கும் அரசியல் பேச்சுதான் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விக்கிரவாண்டியில் நடைபெற்ற டிவிகே மாநாட்டில் பேசிய விஜய், திராவிட மாடல் ஆட்சி என சொல்லி மக்களை ஏமாற்றுகிறீர்கள். பெரியார் அண்ணா பெயரை சொல்லி கொள்ளையடிக்கும் ஒரு குடும்பம் நமது அரசியல் எதிரி என்று திமுகவை கடுமையாக விமர்சித்தார். தங்களது அரசியல் எதிரி திமுக என்பதை வெளிப்படையாக தெரிவித்து அரசியல் களத்தை சூடாக்கினார். அதற்கு அடுத்து சென்னையில் விகடன் குழுமம் நடத்திய அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் பேசிய விஜய், 2026 சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணியின் கணக்குகளை தமிழக மக்கள் மைனஸ் ஆக்கி விடுவார்கள் என்று திமுக தலைவர் மு.க. ஸ்டாலினுக்கு எச்சரிக்கை விடுத்தார். இதைத் தொடர்ந்து டிவிகே இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் பேசிய விஜய், தமிழ்நாட்டில் 1967 மற்றும் 1977 சட்டமன்ற தேர்தல்களைப் போல 2026 சட்டமன்ற தேர்தலில் வரலாறு படைப்போம் என்று பேசினார். அந்த காலத்தில் பண்ணையார்கள் கட்சியில் இருப்பார்கள். ஆனால் இப்போது கட்சியில் இருப்பவர்கள் பண்ணையார்களாக மாறிவிடுகிறார்கள். மக்கள் நலன், வளர்ச்சி ஆகியவை குறித்து கவலைப்படாமல் எந்தெந்த வழிகளிலெல்லாம் பணம் பெறலாம் என்று நினைக்கிறார்கள். இப்படிப்பட்ட பண்ணையார்களை அரசியலை விட்டே அகற்றுவதுதான் நமது நோக்கம் என்று திமுகவை கடுமையாக விஜய் விமர்சித்தார். திமுக ஆட்சியின் நிர்வாக சீர்கேடுகளை பல்வேறு அறிக்கைகள் மூலம் சுட்டிக்காட்டிய விஜய், மகளிர் தினம் அன்று வீடியோ வெளியிட்டு திமுக அரசை திட்டி தீர்த்தார். நாம எல்லாம் சேர்ந்துதான் இந்த திமுக அரசை தேர்ந்தெடுத்தோம். ஆனா அவங்க இப்படி ஏமாத்துவாங்கன்னு இப்பதானே தெரியுது. எல்லாமே இங்க மாறக்கூடியதுதான். 2026இல் நாம் எல்லோரும் சேர்ந்து மகளிருக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய தவறிய இவர்களை மாற்ற வேண்டும். அதற்காக இந்த மகளிர் தினத்தில் உறுதியேற்போம் என்று திமுக அரசை மாற்றுவோம் என்று முதல் முறையாக விஜய் பேசினார். இந்த பேச்சை எல்லாம் விட திமுக மற்றும் பாஜகவுக்கு எதிராக விஜய் அதிரடியாக பொதுக்குழுவில் பேச திட்டமிட்டிருக்கிறார். பொதுக்குழுவில் விஜயின் பேச்சு இம்முறை திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின், தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஆகியோருக்கு எதிராகவும் அவர்களின் சமீபத்திய பேச்சுக்களை விமர்சிக்கும் வகையில் இருக்கும் என்று டிவிகே வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.